Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் அனைவரையும் வருக வருக என்று நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் நம்ம கபோர்டு ஒர்க் தான் நம்ம கஸ்டமர் வீட்டுக்கு ரெடி பண்ணியிருந்தோம். பார்க்கலாம் வாங்க. இது டிவி ஷோகேஸு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு. இதில் வந்து பூஜை ரூமுக்கு வந்து டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் ரெடி ஆகலை. ஸோ ஒரு வீடியோ எடுத்து போகலான்னு போட்டிருக்கோம், பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டது டபுள் சைடு ரெண்டு விதமான ஃப்ளைவுட் யூஸ் பண்ணியிருக்கோம். கிச்சன் போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் சீட்டு. இந்த ஹாலில் பெட்ரூமில் இதெல்லாம் போட்டது பார்த்திங்கன்னா கமர்ஷியல் சீட்டு. ஏன்னா கிச்சன் ஏரியா வந்து தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃப் சீட் போட்டிருக்கோம். மற்றபடி மீதி ஏரியாவில் பார்த்திங்கன்னா கமர்ஷியல்லையே நல்ல ரேஞ்சில் இருக்க ஃப்ளைவுட் போட்டிருக்கோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1300 to 1500 நம்மளுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இது வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்ட், ஓகேங்களா? அது நம்மளே எல்லா மெட்டீரியலும் வாங்கிட்டு செஞ்சு கொடுத்துருவோம். நம்ம லேபர் உட்பட எல்லாமே இதுக்குள்ளே நடக்கும். 1300லேருந்து 1500க்குள்ளார, ஓகேங்களா? சில பேர் மெட்டீரியல் வாங்கி தருவாங்க, அதுக்கு நம்ம வந்து லேபராக செஞ்சு கொடுக்குறோம். நம்ம ரெண்டு விதமாகவும் பண்ணிக்கலாம், பண்ணுறோம், ஓகேங்களா? இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் டிவி ஷோகேஸு, பூஜை ரூம் ஒன்று, கிச்சன் ஒன்று. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் வந்து ரெண்டு பெட்ரூம் சொல்லியிருந்தாங்க. ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மேலே லாஃப்ட்டும் கீழே வந்து அலமாரி ஸ்லைடிங் டோர் கேட்டிருந்தாங்க. இன்னொரு பெட்ரூமில் லாஃப்ட் மட்டும் போதும் அப்படின்ட்டாங்க. அதையும் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இது வந்து மாடியில் இருக்குது. ஸோ மாடியில் நாங்கள் அதிகம் யூசேஜ் பண்ண மாட்டோம், அதனால் வந்து ஸ்லைடிங் எதுவும் தேவையில்லை, மேலே லாஃப்ட்டு மட்டும் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. ஸோ லாஃப்ட்டு மட்டும் வச்சு வேலையை முடிச்சிட்டோம். இதில் வந்து வேறு எதுவும் பண்ணல. இது வந்து கீழே அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இன்னொரு பெட்ரூமு. இதில் வந்து அவங்க ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ பீரோ மாதிரி ஒன்று கேட்டாங்க. ஏற்கனவே கடப்பாக்கல் வச்சுருந்தாங்க. அந்த கடப்பாக்கல் வச்சதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரேம் பண்ணி ஸ்லைடிங் டோரில் ரெடி பண்ணி பக்கவாக வேலை செஞ்சுருக்கோம், ஓகேங்களா? இது பார்த்தா நம்ம உட்டன் பாக்ஸில் பீரோ அடித்த மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல்லாக கடப்புக்கல்ல போட்டிருக்காங்க. கடப்புக்கல்ல நம்ம ஃப்ரேம் பண்ணி இது மாதிரி ஸ்லைடிங் டெப்த் இழுத்துருக்கோம், ஓகேங்களா? இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ஃப்ளைவுட் தான். மைக்கா வந்து அட்வான்ஸுங்கிற பிராண்டு மைக்கா. ஸோ மைக்கா வந்து இப்போ ஒரு புது கம்பெனி தான். மைக்கா நல்லாவே ஃபினிஷிங் சூப்பராகவே இருக்குது. உங்கள் வீட்டுக்கும் இது மாதிரி அழகான வேலைகள் செய்யணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச டிசைனில் நீட்டாக அழகாக தெளிவாக வேலை செஞ்சுக்கலாம், ஓகேங்களா? என்னுடைய விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
This video sponsor by Buymote online shopping app. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான மளிகை பொருட்களும் இருக்கும். ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகே, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.